இன்றைய மன்னா. கர்த்தருடைய இராப்போஜனத்தின் முக்கியத்துவம். வேத வசனங்கள் 1 கொரிந்தியர் 11:24. நன்றி செலுத்தி அதை பிட்டு, இது உங்களுக்காக கொடுக்கப்படும் என் சரீரம், என்னை நினைவுகூர்வதற்கென்று இதைச் செய்யுங்கள் என்றார். 1 கொரிந்தியர் 11:25. அதுபோலவே அவர்கள் உணவருந்திய பிறகு அந்த பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தில் ஸ்தாபிக்கப்படும் புதிய உடன்படிக்கை, நீங்கள் இதை பருகும்போதெல்லாம் என்னை நினைவு கூர்வதற்கென்று இதைச் செய்யுங்கள் என்றார். ஊழியத்தின் வார்த்தைகள். இராப்போஜனத்தின் முதல் முக்கியத்துவம் கர்த்தரை நினைவுகூர்வதே ஆகும். நாம் அவரை மறந்து விடுவோம் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நாம் பெற்ற கிருபை மிகுந்ததாகவும், நாம் பெற்ற மீட்பு அற்புதமானதாகவும் இருந்தாலும், மனிதன் அவரை மறந்து விடுவது எளிதென்பதை நமது அனுபவம் காட்டுகிறது. அவர் நம்மைவிட அளவிட முடியாத அளவுக்கு மகத்தானவர். அவரது மகத்துவத்தை நாம் முழுமையாக உணர இயலாது. நாம் அவரை நினைவுகூருவதால் அவருக்கு எந்த லாபமும் இல்லை. இருந்தாலும் நம்முடைய நன்மைக்காகவே அவர் என்னை நினைவுகூரும்படியாக இதைச் செய்யுங்கள் என்று கூறினார். கர்த்தர் தம்மைத்தாமே தாழ்த்தி நம்மை அவரை நினைவுகூர அழைத்துள்ளார். முதலில் அவர் தம்மைத்தாமே தாழ்த்தி நம்முடைய இரட்சகராக ஆனார். மேலும் நம் இருதயங்களை பெற்றுக்கொள்ளவும் நம்முடைய நினைவில் நிலைத்திருக்கவும் அவர் தம்மைத்தாமே தாழ்த்தினார். நாம் அவரை மறந்து விட வேண்டாம் என்பதே அவரது விருப்பம். வாரம் வாரமாக நாம் தொடர்ந்து அவருக்கு முன்பாக வாழ்ந்து அவரை நினைவுகூர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இதன் மூலம் நாம் அவரிடமிருந்து ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களைப் பெறவே அவர் இதை கேட்கிறார். கர்த்தர் நம்மை அவரை நினைவுகூரும்படியாக விரும்புகிறார். இது அவர் அன்பினால் கேட்டுக்கொள்ளும் வேண்டுகோள். நாம் எப்போதும் அவரை நினைவுகூராமல் அவர் செய்த மீட்பை நம்முன் வைத்திருக்காவிட்டால் உலகத்தின் காரியங்களில் எளிதாகச் சிக்கிக்கொள்வோம். தேவனுடைய பிள்ளைகளுக்கிடையில் எளிதாக சச்சரவுகள் உண்டாகும். நம்முடைய இழப்பு மிக பெரிதாக இருக்கும். இதனாலேயே கர்த்தர் நம்மை அவரை நினைவுகூரும்படியாக விரும்புகிறார். நாம் அவரை நினைவுகூரும் போது ஆசீர்வதிக்கப்படுகிறோம். இது அவரது ஆசீர்வாதத்தை பெறும் ஒரு வழியாகும். கர்த்தருடைய கிருபையை நாம் அவரை நினைவுகூருவதின் மூலம் பெறுகிறோம். ஆமென். நாளை தொடரும்.